Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதை பார்க்கலாம். குறிப்பாக தமிழக முதல்வர் mkstalin அவர்கள் ஒரு நிமிடம் போதும் வரியை நிப்பாட்டுறதுக்கு அப்படிங்கிறாரு. நீங்கள் அஞ்சாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நான் அந்த இருமொழி கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு முதல்வர் இப்படி பேசும்பொழுது அந்த கட்சி தொண்டர்கள் பல்வேறு ரயில் நிலையங்களில் அந்த hindi எழுத்துக்களை கருப்பு மையினால் அழிக்கிறாங்க. தொடர்ச்சியாக இப்போ இரண்டாவது நாளாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தலைமை தான் இது போன்ற செயல்களில் ஈடுபட சொல்லுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஒரு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலில் இது போன்ற நிகழ்வுகளை எப்படி பார்க்கறது?
இதனுடைய துவக்க புள்ளியே ஒன்றிய அரசும் ஒன்றிய பாஜக அமைச்சராக இருக்கக்கூடிய dharmendrapradhanும் தான். இதற்கு முன்பும் ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகையை தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த காலத்திலிருந்து உண்டு. அதன் பிறகு அண்ணன் தங்கம் தென்னரசு நிதியமைச்சராக வந்தார். ஏறக்குறைய இந்த ஆட்சி நான்காண்டு காலம் நிறைவு பெற்றுவிட்டது. இந்த நான்காண்டு காலமும் போராட்டத்தை ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை பெறுவதற்கு நடத்தி கொண்டேதான் மாநில அரசு இருக்கிறதே தவிர, ஒரு இடத்திலும் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை நீங்கள் செலுத்த மறுக்கிற காரணத்தால் ஜிஎஸ்டியை நாங்கள் செலுத்த மாட்டோம் என்று முதலமைச்சர் எந்த இடத்திலும் பேசியதில்லை. இந்த முதலமைச்சர், நீங்கள் பல்வேறு மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது நம்முடைய முதலமைச்சர் ஒரு ஜென்டில்மேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். காரணம் என்னவென்று கேட்டால், அவருடைய கருத்துக்கள் மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்குமே தவிர ஒரு கட்டத்திலும் அவர் நிலை தடுமாறியவராக கருத்துக்களை வெளிப்படுத்தியவர் அல்ல. ஒரு நிலையிலும் அவர் தன்னிலை மறந்து பேசுகிற முதலமைச்சராக வெளிப்பட்டதே இல்லை. அவருடைய கருத்து மிகவும் நிதானமான கருத்தாகவே எப்போதும் வெளிப்பட்டிருக்கிறது. இப்போது dharmendrapradhan ஒரு கருத்தை முன்வைக்கிறார். நீங்கள் எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு அந்த நிதியை கொடுக்க முடியும் என்று சொல்கிறார். மறுநாளே தன்னுடைய சமூக வலைதளத்தினுடைய பக்கத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அப்படி எங்காவது சட்டம் இருக்கிறதா என்று நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய எல்லா சட்டங்களையும் ஏற்க வேண்டும் என்று மாநிலங்களுக்கு ஏதாவது கட்டாயம் இருக்கிறதா? எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுமானதாக இருக்கிறது, நாங்கள் இருமொழி கொள்கையை பின்பற்றுகிறோம், எங்களுக்கு எதற்கு இந்த மும்மொழி கொள்கை என்கிற கேள்வியை எழுப்புகிறார். இப்ப எங்கிருந்து இந்த பிரச்சனை துவங்குதுன்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக இருக்கக்கூடிய annamalai போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஏன் நீங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாயை வைத்துத்தான் இந்த கல்வி கட்டமைப்பை செழுமைப்படுத்த வேண்டுமா? உங்களிடத்தில் ஏராளமான நிதி இருக்கிறது, எதற்காக நீங்கள் இந்த நிதியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கேள்வியை எழுப்புகிற போது அதற்காக முதலமைச்சர் பதில் சொன்னார் என்று நான் சொல்ல மாட்டேன். அவரெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக கருதி முதலமைச்சர் பதில் சொல்கிற நிலையில் இல்லை. இப்படி பல்வேறு குரல்கள் எழுந்த நிலையில் எங்களுக்கு இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்கத்தான் வேண்டுமா என்கிற குரல் tamilnadu முழுமைக்கும் எதிரொலிக்கிறது. எல்லா கட்சிகளும் கண்டன குரல் எழுப்புகின்றன. எல்லா கட்சிகளும் ஓரணியில் திரண்டு நிற்கிறது. நான் அதிமுகவையும் சேர்த்தே சொல்கிறேன். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்கிற எடப்பாடி பழனிசாமியினுடைய நேற்றைய அறிக்கை தப்பும் தவறுமாக இருந்தாலுமே கூட, அவர் தன்னை ஒரு பெரிய சாணக்கிய தலைவர் என்று காட்டிக் கொண்டாலுமே கூட, அவர் என்ன சொல்கிறார்? இருமொழி கொள்கையை எதிர்கொள்வதில், பாதுகாப்பதில், மும்மொழி கொள்கை அஜெண்டாவை எதிர்கொள்வதில் தடுமாறி இருக்கிறது திமுக அரசு என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை. ஆனாலும் இருமொழி கொள்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் அதிமுகவும் உறுதியாகத்தானே இருக்கிறது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிராக்சி அமைப்புகளாக இருப்பவர்களை தவிர்த்து வேறு எல்லோருமே ஓரணியில் திரண்டு நிற்கிற இந்த பிரச்சனைக்கு துவக்க புள்ளியாக இருந்தது ஒன்றிய அரசு. இப்போது எங்களுடைய இதயத்தில் சூட்டுக்கோல் பாய்ச்சுகிற வேலையை செய்யாதீர்கள் என்று தமிழர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து அவர்கள் அந்த பணியை செய்ததனுடைய பொருட்டு இரண்டாவது மொழி போருக்கு tamilnadu தயாராகிவிட்டது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. இதற்கு முழு முதற் காரணமாக பொறுப்பேற்க வேண்டியது பாரதிய ஜனதாவும் dharmendrapradhanும் தான். நான் இன்னொரு வகையில் பார்க்கிறேன். மான உணர்வு இழந்து போய்விட்டார்கள் தமிழர்கள் என்று சொல்லப்படுகிற சமகாலத்தில் தான், இன உணர்வை எல்லாம் தட்டி எழுப்ப முடியாது என்று சொல்லப்படுகிற சமகாலத்தில் தான், இப்போது இருக்கக்கூடிய இளம் தலைமுறையாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், லாப நஷ்ட கணக்குகளை பார்த்துத்தான் அரசியல் களத்தில் இயங்குகிறார்கள் என்று சொல்லப்படுகிற இந்த சமகாலத்தில் தான் முதலமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்ட உடனேயே அது காட்டுத்தீ போல பரவி இந்தி எதிர்ப்புக்காக என்றைக்கு டால்மியாபுரத்திலே போய் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியை அழித்துவிட்டு ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து இந்திக்கு எதிராக முழக்கமிட்டாரோ அதை இன்றைக்கும் தொடருகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் இன உணர்வில் திராவிட முன்னேற்ற கழகம் பின்வாங்கவும் இல்லை, இன உணர்வை திராவிட முன்னேற்ற கழகம் இழந்து விடவும் இல்லை என்பதை இந்த சம்பவங்கள் கோடிட்டு காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இந்த விஷயத்துல திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பினர் குற்றம் சாட்டுறாங்க. அதாவது ஒரு முதல்வர் இப்படி பேசுறது, அவர் பேசுறதை வச்சு தான் அவருடைய கட்சி தொண்டர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க, பல்வேறு இடங்கள்ல இது போன்ற சம்பவங்களை நடத்துறாங்க. இதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு இணக்கமாக அணுகாமல் ஒரு அரசியலாக்கும் துணியில தான் திமுக அதை கொண்டு போகுது, தொண்டர்களை தூண்டி விடுது அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
வேறு அரசியலாக்காமல் வேறு என்ன செய்வது? இதை அரசியலாக்கியது யார்? அதனால்தான் நான் உங்களுடைய முதல் கேள்விக்கு பதில் சொல்கிற போதே சொன்னேன், இதனுடைய துவக்க புள்ளி dharmendrapradhan தான். அரசியலாக்கியது அவர் தானே. நான் என்ன கேட்கிறேன்னா, மும்மொழி கொள்கை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள். உங்களுடைய நோக்கம் என்ன என்பது தெரியும். நேற்றைக்கு கூட ஒரு பட்டியல் வெளியாகி இருக்கிறது. ஏறக்குறைய நாற்பத்தி இரண்டு பள்ளிகள், கேந்திர வித்யாலயாவினுடைய பள்ளிகள், தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிற பள்ளிகளில் ஒரு தமிழ் ஆசிரியர்கள் கூட நியமிக்கப்படவில்லை. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்தி மொழியே இரண்டாவது பாடமாக இருக்கட்டும் கேந்திர வித்யாலயால, முதல் பாடமாக ஆங்கிலம் இருக்கட்டும், அல்லது முதல் பாடமாக hindi இருக்கட்டும், இரண்டாவது பாடமாக ஆங்கிலம் இருக்கட்டும், மூன்றாவது பாடம் என்று ஒன்று எடுக்க வேண்டும். இப்ப கேந்திர வித்யாலயால மூன்றாவது பாடத்தை என்னவா எடுக்கிறது? நீங்க சொல்ற மும்மொழி கொள்கைக்கே நாங்க வர்றோம். tamil ஆசிரியர்களே இல்லையே, tamil வகுப்புகள் எப்படி நடத்தப்படும்? புள்ளி விவர கணக்கெடுப்பு சொல்லுது ஜீரோன்னு போட்டிருக்கிறாங்க. ஜீரோ, ஒரு ஆசிரியர்கள் கூட இல்லை ஒரு பள்ளியில் என்று சொன்னா, அப்ப ஏன் நீங்க ஆசிரியர்கள் நியமனத்தை செய்யல? இன்றைக்கு நேற்றா இந்த குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை கொடுத்தார். ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதினார். கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் tamil ஆசிரியர்களை நியமனம் செய்யுங்கள், எதற்காக tamil ஆசிரியர்களை நியமனம் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். இன்றைக்கு வரை பதில் உண்டா? இன்றைக்கு வரை நடவடிக்கை எடுத்திருக்கிறா? அப்ப என்ன மும்மொழி கொள்கை உங்களுக்கு நோக்கம்? பல்வேறு மாநிலங்களில் hindi பேசுகிற மாநிலங்களில் இரண்டாவது மொழி இந்தியாக இருக்கிற போது மூன்றாவது மொழியாக சமஸ்கிருதம் எடுக்கிறார்கள். சமஸ்கிருதத்தை படிக்கக்கூடிய மாணவர்கள் hindi பேசுகிற மாநிலங்களில் ஒன்பது மாநிலங்களில் இருக்கிறார்கள் என்று நேற்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய கருத்து ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பு சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் நீங்கள் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் கொண்டு வந்து எங்கள் தலையில் கட்டுவதற்காகத்தானே இந்த வேலையை செய்கிறீர்கள். எங்களுக்கு எதற்கு என்று நாங்கள் கொள்கை ரீதியாக கேட்கிறோம். இங்கு என்ன குறைந்து போய்விட்டது என்று நாங்கள் கேட்கிறோம். எதை அடிப்படையில் எங்களுடைய கல்வி கட்டமைப்பு சிதலமடைந்து விட்டது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? மூன்றாவது பாடத்தை கற்பதில் என்ன பிரச்சனை என்று கேட்கிறீர்கள். இப்போது என்ன கற்காமலா இருக்கிறோம்? மூன்றாவது மொழி பாடத்தை கற்காமலா இருக்கிறோம்? கற்றுக்கொண்டேதான் இருக்கிறோம். இங்கு எங்காவது தடை இருக்கிறதா hindi கடி படிப்பதற்கு? ஆனால் ஒன்றிய அரசு ஒரு சட்டம் போடுகிறது. இந்த சட்டத்தினுடைய உள்நோக்கம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். கொள்ளைப்புற வழியாக நீங்கள் கொண்டு வந்து மூன்றாவது மொழி என்று சொன்னதற்கு பிறகு இப்போ கம்பேரிட்டிவ்லி நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன் சார். அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்களா? ஆமா, அரசியல் பண்றாங்க. அரசியல் நீங்கள் செய்கிற காரணத்தால் அதை எதிர்த்து எதிர் அரசியல் செய்ய வேண்டிய களத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் tamilnadu அரசும் நிற்கிறது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. நான் யதார்த்தமான உண்மையை பேசுவோம். இப்ப இப்ப கேந்திர வித்யாலயால என் பிள்ளைய கொண்டு போய் நான் சேர்க்க போறேன். சேர்த்துட்ட பிறகு உங்களுடைய மும்மொழி கொள்கை வந்துருச்சு. முதல் மொழியாக நான் இந்தியை எடுத்துட்டேன், இரண்டாவது மொழியாக நான் ஆங்கிலத்தை எடுத்துட்டேன். இப்ப மூன்றாவது மொழி எடுக்கணும். நான் என்ன எடுக்கிறது? tamil ஆசிரியர்கள் அங்க கிடையாது. என் பிள்ளைக்கு tamil பாடத்தை நான் தேர்வுல எடுத்தா என் பிள்ளை எப்படி படிக்கும்? அது சொல்லிக் கொடுப்பது யார்? அங்கே பாடம் நடத்த போவது யார்? தேர்வுகளுக்கு எல்லா வகையிலும் மாணவர்களை தயார் செய்ய போவது யார்? அப்ப இயல்பாகவே என்ன மனநிலை பெற்றோர்களுக்கு வரும்னு சொன்னா, ஓகே, இங்க tamil ஆசிரியர்கள் இல்ல, அதனால நாம வேற பாடத்திட்டத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு பாடத்திட்டத்துக்கு, அப்ப தமிழை கற்கவே முடியாத நிலைமையை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு நீங்கள் சட்டம் கொண்டு வருகிறீர்கள். அப்படித்தானே பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது.
அப்படித்தானே நீங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படித்தான் நீங்கள் திட்டமிட்டு நாளை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொன்னால், மும்மொழி கொள்கை வந்ததற்கு பிறகு tamil ஆசிரியர்கள் நியமனத்தையே முற்றிலுமாக நிறுத்தி விடுவீர்கள். tamil படிக்கிற மாணவர்களினுடைய தலையில் மண்ணை அள்ளி போடுகிற வேலையை நீங்கள் செய்து விடுவீர்கள். இந்தியைத்தான் பிரதானமாக படிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். இந்தியை பிரதானமாக படிப்பதனுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், இங்கே இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளிலெல்லாம் இந்தி மாணவர்களை கொண்டு வந்து புகுத்துவது. இப்போது என்எல்சியிலே கொண்டு வந்து இந்திக்காரர்களை எல்லாம் புகுத்தியதை போல, பிஹெச்எல் போன்ற நிறுவனங்களில் கொண்டு வந்து இந்திக்காரர்களை புகுத்தியதை போல, வட மாநிலத்திலிருந்து ஹிந்திக்காரர்களை கொண்டு வந்து இங்கே புகுத்துவது, தமிழர்களை இங்கே வாழ வழி இல்லாமல் செய்ய வேண்டும் என்று செய்வதற்காகவே இந்த திட்டத்தை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள். இன்னொன்று, நீங்க மும்மொழி கொள்கைன்னு இதுல மாற்றி பேசுறீங்க. இங்க பிரச்சனை என்னன்னா புதிய கல்விக் கொள்கை தான் பிரச்சனை. புதிய கல்விக் கொள்கையில இது ஒண்ணு மட்டும் தான் பிரச்சனையான்னு கேட்டா அது மட்டும் அல்ல பிரச்சனை. இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக tamilnadu உருவெடுத்திருக்கா இல்லையா? இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக இதை உருவெடுப்பதற்கு எத்தனை பெரிய முயற்சிகள் செய்திருக்கிறோம். ஒரு காலத்துல இஎஸ்எல்சி தேர்வு உண்டு சார். எஸ்எஸ்எல்சி தேர்வுக்கு முன்பு இஎஸ்எல்சி எழுதணும். அப்ப எட்டாம் வகுப்பிலேயே பொதுத் தேர்வு எழுத வேண்டிய நிலை இருந்தது. எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு எழுதி பொதுத் தேர்வில் தோல்வி அடைந்தால் அந்த மாணவர்கள் அடுத்து பள்ளிக்கூடத்தை நோக்கி வரமாட்டார்கள், வெட்கப்பட்டு கொண்டு வீட்டிலேயே இருப்பார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும், இடைநிற்றலை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்பதற்காக இஎஸ்எல்சியை முற்றிலுமாக தடை செய்தோம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? ஐந்தாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு நடத்தணும்ன்றீங்க, எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு நடத்தணும்ன்றீங்க. அப்ப பத்தாவதுக்கு முன்னாடி ஐந்தாம் வகுப்பிலேயே பொதுத் தேர்வு நடத்தினால் அந்த பொது தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகிற சூழல் இருக்குல்ல, அது சரியாக தயாராக முடியாமல் போய் அவர்கள் தோல்வி அடைகிற நிலை வந்தால் இடைநிற்றல் இன்னும் அதிகரிக்கும். இதற்கு உதாரணம் யார் என்று கேட்டால் பீகார் மாநிலம் தான் உதாரணம். பீகார் மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பனிரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு இடைநிற்றல் அதிகரித்திருக்கிறது. அப்ப ஏன் அந்த இடைநிற்றல் அதிகரித்திருக்குங்கிறத ஆய்வை மேற்கொள்கிற போது நிச்சயமாக இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாகத்தான் இடைநிற்றல் அதிகரித்திருக்கிறது என்கிற தகவலை பீகார் மாநில அரசு பெற்றிருக்கு. ஆனா பீகார் மாநில அரசால இப்ப பின்வாங்க முடியல. இப்ப எங்கள்கிட்ட இடைநிற்றலே கிடையாதே, முற்றிலுமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோமே tamilnadu அரசு. எனவே உங்களுடைய கல்விக் கொள்கையை தூக்கி குப்பையில் போடுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறோம். இன்னொன்று நான் கேட்கிறேன் சார், நீங்க சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குறீங்க, இந்தி மொழிக்கு நிதி ஒதுக்குறீங்க, ஆனால் tamil மொழிக்கு நீங்கள் ஒதுக்குகிற நிதியிலேயே உங்களுடைய பாரபட்சமான போக்கு என்பது கடந்த காலத்திலிருந்து இப்போது வரை தெரிகிறதா இல்லையா? எங்களுடைய வரியை பெற்றுக்கொண்டு நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குகிறீர்கள். எங்களுடைய வரியை பெற்றுக்கொண்டு நீங்கள் வட மாநிலத்தில் உங்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய மாநிலங்களில் உங்கள் அரசை வலிமைப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் நிதியை செலவு செய்கிறீர்கள். அப்போ எங்க கிட்ட இருந்து ஏன் நீ நிதி வாங்குறேங்கிற கேள்வியை கூட ஒரு முதலமைச்சர் கேட்க மாட்டாரா? அந்த கேட்பதற்கான தகுதியை கூட முதலமைச்சர் இழந்து விட்டார் என்று கருதுகிறீர்களா? நான் ஒரே ஒரு செய்தியை தான் சொல்கிறேன். இவர்கள் கடந்த காலத்தில் டேபிளுக்கு அடியில் பர்ஃபி தேடிக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்பதையே அவர்கள் மறந்து விட்டார்கள். அவருக்கு மடியில் கனமும் இல்லை, வழியில் பயமும் இல்லை. காரணம், கொள்கை வழியில் அரசை முன்னெடுக்கிறார். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அமலாக்கத்துறையை அனுப்பினாலும் அவர் இப்படித்தான் இயங்குவார். நீங்கள் வேறு துறைகளை அனுப்பி அவருக்கு நெருக்கடி கொடுக்க நினைத்தாலும் அவர் இப்படித்தான் இயங்குவார். எனவே நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் துவக்க புள்ளியாக அமைந்ததனுடைய காரணத்தால் முதலமைச்சர் இப்படி பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இந்த நான்காண்டுகளில் எங்காவது ஒரு முறை முதலமைச்சர் அப்படி பேசி இருக்கிறாரா? எங்காவது முதலமைச்சருடைய கருத்து இப்படி வெளிப்பட்டிருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கிற நிலைக்கு முதலமைச்சரை தள்ளியது யார்? ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய dharmendrapradhan போன்ற அமைச்சர்களும் தள்ளினார்கள். அதற்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார் முதலமைச்சர். நீங்கள் சொல்லதை நான் முழுமையாக ஏற்கிறேன். உண்மையிலேயே முதலமைச்சருடைய கருத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உசுப்பி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், இன உணர்வு மிக்க தொண்டர்களை கொண்டிருக்கிற இயக்கத்தில் ஒரு தலைவர் பேசுகிற பொருள் என்பது அந்த தொண்டர்களை உசுப்பேற்றுவதற்காக பயன்படுகிற பயன்படுகிற கருவியாக மாறுமே தவிர, மாறாக தலைவர் பேசிவிட்டார் நாம் நம் வேலையை செய்து கொண்டு போகலாம் என்று நினைக்கிற அதிமுகவை போன்ற உணர்விழந்திருக்கிற கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை களத்தில் நேற்றைக்கு திமுகவினர் உணர்த்தி இருக்கிறார்கள்.
அதிமுக கட்சிக்குள்ள ஏற்கனவே பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. ஒன்றிணைன்னு சொல்லி ஓபிஎஸ், டிடிவி உள்ளிட்டோர் வந்து குரல் கொடுக்குறாங்க, எடப்பாடி மறுக்கிறாரு. பல்வேறு சிக்கல்கள்லாம் அதிமுக இருக்கு. இன்றைக்கு ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு போயஸ் தோட்டத்து வீட்டுக்கு போய் ரஜினிகாந்த் அந்த மலர் தூவி வாழ்த்து சொல்றாரு, அருகில புகழேந்தி இருக்கிறாரு. சமீப காலமாக அரசியலிலிருந்து விலகி இருந்த ரஜினி இப்போ திடீர்னு ஜெயலலிதா அவர்கள் வீட்டுக்கு போய் அந்த வாழ்த்து சொல்றதை எப்படி பார்க்கறது?
இல்ல, ஒரு நெடிய முரண்பாடுகளும் உறவுகளும் ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்திருக்கிறது. இதே போயஸ் கார்டன் வளாகத்துக்குள்ளேயே அந்த வீதிக்குள்ளேயே ரஜினிகாந்தை நுழைய விடாமல் காவல்துறை தடுத்து நிறுத்திய போது தன்னுடைய மகிழுந்துவை நிறுத்திவிட்டு அதிலிருந்து கீழே இறங்கி உட்கார்ந்து தர்ணா நடத்திய ரஜினிகாந்தையும் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. தன்னுடைய மகள் திருமணத்தை நடத்தி வையுங்கள் என்று அழைப்புதலை எடுத்துக்கொண்டு போய் நேரடியாக ஜெயலலிதாவிடத்திலே போய் நின்ற ரஜினிகாந்தையும் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. ஆனால் இப்போது அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற சலசலப்பு திடீரென ஜெயலலிதாவினுடைய இல்லத்துக்கு சென்று ஜெயலலிதாவினுடைய படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிற ரஜினிகாந்தினுடைய நடவடிக்கை, இது இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு எத்தனை பிறந்த நாட்கள் வந்தது? அவர் மறைந்ததற்கு பிறகு எந்த பிறந்த நாளுக்காவது ரஜினிகாந்த் அங்கே வந்தாரா? எந்த பிறந்த நாளுக்காவது ரஜினிகாந்த் எந்த ஜெயலலிதா குறித்தாவது ஏதாவது ஒரு செய்தியையாவது வெளியிட்டிருக்கிறாரா? இல்லை. திடீரென இப்போது வந்திருக்கிறார். ஆனால் இப்போது இவர் வந்திருப்பதில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை இருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். இவர் டெல்லியினுடைய ஆளாகத்தான் வந்திருக்கிறார், ஒன்றிய பாஜக அரசினுடைய ஆளாகத்தான் வந்திருக்கிறார். குருமூர்த்தியை வைத்து ஒரு காய் நகர்த்தலை செய்தார்கள், அது படுதோல்வியிலே முடிந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். இப்போது ரஜினியை வைத்து ஒரு காய் நகர்த்தல் வேலையை செய்ய துவங்கி இருக்கிறார்கள். இதற்கு அதிமுக என்ன விடை சொல்ல போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்கான துவக்க புள்ளியாகத்தான் ரஜினி இன்றைக்கு ஜெயலலிதாவினுடைய இல்லத்துக்கு வந்து அவருடைய உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், அரசியலில் இருந்து நான் ஒதுங்கிக் கொள்கிறேன், அரசியல் கட்சி துவங்க போவதில்லை என்று அறிவித்து விட்டார். பிறகு எதற்காக இந்த புரோக்கர் வேலை ரஜினிக்கு?
இந்த புரோக்கர் வேலையை நீங்கள் எதற்காக செய்கிறீர்கள்?
மரியாதை நிமித்தமா பார்க்க முடியாதா? மரியாதை நிமித்தமா அதை பார்க்கக்கூடாதா? அரசியலாக தான் பார்க்கணுமா?
மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் மரியாதை நிமித்தமாக ஏன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தவில்லை? அவருடைய பிறந்த நாளும் வந்தது, இறந்த நாளும் வந்தது. ஒரே தெருவில் தான் குடியிருக்கிறீர்கள். அவருடைய வீட்டை தாண்டித்தான் நீங்கள் தினந்தோறும் போக வேண்டும். எத்தனையோ முறை போயிருக்கலாமே, எத்தனையோ பிறந்த நாட்களில் போய் அஞ்சலி செலுத்தியிருக்கலாமே. இவையெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக செய்யாமல் திடீரென இன்றைக்கு வந்து செய்ய வேண்டியதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லவா? நீ அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொல்லியதற்கு பிறகு எதற்காக புரோக்கர் வேலை பார்ப்பதற்கு மீண்டும் வந்திருக்கிறாய் என்கிற கேள்வி இருக்கிறதே. நீ யாருக்காக புரோக்கர் வேலை பார்ப்பதற்கு வந்திருக்கிறாய்? அதிமுக என்கிற இயக்கம் வலிமையோடு இருக்க வேண்டும் என்கிற நோக்கமா? இல்லை. ஒன்றிய அரசு உனக்கு ஒரு அஜெண்டாவை தருகிறது. அந்த அஜெண்டாவை கையில் எடுத்துக்கொண்டு அதிமுகவுக்குள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிளவை உண்டாக்கியதன் மூலமாக பாஜக ஆதாயம் அடைய முயல்கிறதே, அது போன்றது ஒரு வேலையை செய்ய முடியுமா என்று நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் எடுபடாது என்பது ரஜினிக்கும் தெரியும். ஆனால் ரஜினி வேறு வழி இல்லாமல் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் எப்போதுமே இருப்பார். அவர்கள் சொல்லித்தான் கட்சி துவங்க போவதாக அறிவித்தார். அவர்கள் சொல்லித்தான் தமிழருவி மணியனை சேர்த்து கொண்டார். அவர்கள் சொல்லித்தான் அர்ஜுனமூர்த்தியை பக்கத்தில் வைத்துக் கொண்டார். அவர்கள் சொல்லித்தான் பொறுப்பையும் அறிவித்தார். ஆனால் அவர்களுக்கு சொல்லாமலேயே அரசியல் கனவை கைவிட்டார் என்பதுதான் அவர்களுக்கு கிடைத்த அதிர்ச்சி வைத்தியம். இப்போது மீண்டும் அவர்களுக்காகவே புரோக்கர் வேலை செய்வதற்கு வந்திருக்கிறார். இந்த முடிவிலிருந்து நிச்சயமாக ரஜினி பின்வாங்குவார். திரைமறைவு வேலைகளை எல்லாம் செய்வார். ஆனால் பிரச்சனை என்று வருகிற போது ஓடி ஒளிந்து கொள்வார். சீமானை அழைத்து பேசியது அவர்கள் கொடுத்த அஜெண்டா. அதன் பிறகுதான் பெரியார் குறித்த எதிர்மறையான கருத்துக்களை கேவலமான இழிச்சொற்களோடு தமிழ்நாட்டினுடைய மேடைகளில் பேச துவங்கினார். பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேச துவங்கினார் சீமான். அதற்கு முன்பு அவர் பேசியதற்கும் ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு வந்து பேசியதற்குமான வேறுபாடுகள் இருக்கிறது. அப்ப ரஜினிகாந்தை சந்தித்த போது பேசிய பேச்சுக்கள் என்ன? அந்த சந்திப்பு எதன் அடிப்படையில் நடந்தது? அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ரஜினிகாந்தை புரோக்கராகவே வைத்திருக்க விரும்புகிறது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு பலியாகி போகிறார் ரஜினிகாந்த் என்பதுதான் ரஜினிகாந்த் மீது உண்மையிலேயே அன்பு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய சோகமான செய்தி. இதையெல்லாம் ரஜினிகாந்த் விட்டுவிட்டு அவர் வெறும் நடிகராகவே இருக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அவர் அப்படி ஒருபோதும் இருக்க மாட்டார். அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி விசுவாசத்தோடு இருப்பதை விட பாஜகவுக்கு, ஆர் எஸ் எஸ்க்கு, இன்னும் குறிப்பாக பார்ப்பன பனியா கும்பலுக்கு விசுவாசியாக இருப்பதற்குத்தான் பெருமைப்படுகிறார், அதற்குத்தான் ஆசைப்படுகிறார் என்பதை மீண்டும் மீண்டும் ரஜினி உணர்த்தி கொண்டே இருக்கிறார்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.